அருள்மிகு சிவகாமி அம்பாள் உடனுறை வைத்தியநாத சுவாமி கோயில், Srivilliputhur. சிவகங்கை தீர்த்தம், வன்னி மரம் தான் ஸ்தல விருட்சம். இங்க அடியார்களோட நோய்கள், தீரா வியாதிகள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கும் பெருமான். அதனால சிவனுக்கு இங்கே வைத்தியநாத சுவாமின்னு பேர். ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றி நிறைய கோயில்கள் இருக்குது. அதில் பஞ்சபூத ஸ்தலங்களும் சில கோயில்களும் போகலாம் அப்படின்னு கிளம்பினோம். பஞ்சபூத ஸ்தலங்கள் எப்படி நம்மளுக்கு திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், chidambaram, திருவானைக்காவல், காளஹஸ்தியில் சொல்கிறோமோ அந்த மாதிரி தென்பாண்டி நாட்டு சிவஸ்தலங்களில் 5 சொல்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதை பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு எலிமெண்ட்டையும் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு ஸ்தலங்கள் ஒரு சயின்டிஃபிக் ரீசனுக்காக அந்தந்த ஸ்தலங்களை நம்ம முன்னோர்கள் வந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. ஸோ மார்னிங் கிளம்பி ஃபஸ்ட்டு வைத்தியநாத சுவாமியை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கிருந்து 20 to 23 kilometers தான் வருது. இந்த நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி தேவதானம் வந்தோம். பஞ்சபூதங்களில் ஆகாயத்தை குறிக்கிற கோயில் chidambaram நடராஜர் கோவில் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தென்பாண்டி நாட்டில் நச்சாடை தவிர்த்தருளிய நாதர் அம்மையப்பன், அம்பாள் வந்து தவம் பெற்ற நாயகி, இந்த ஸ்தலத்தை வந்து ஆகாய ஸ்தலமாக சொல்கிறாங்க. ஸ்தல விருட்சம் நாகலிங்க மரம், தீர்த்தம் வந்து சிவகங்கை தீர்த்தம். இங்கே வெளி பிரகாரத்தில் திருமலை கொழுந்தீஸ்வரர் மற்றும் இன்னும் 2 சிவலிங்கம்.
இந்த கோவிலில் வேண்டிய எல்லாத்தையும் சுவாமி கொடுப்பார். நீங்கள் என்ன வேண்டி இருந்தாலும் கொடுப்பார். முக்கியம் வந்து இந்த சுவாமி வந்து சைல்டு ஸ்பெஷலிஸ்ட். குழந்தை இல்லை, எல்லா கிறிஸ்டியன் முஸ்லீம் எல்லாரும் பல்லாயிரக்கணக்கே வர்றான். வந்து இந்த கோவிலில் உண்டியில் பணம் போடணும். பணத்தை போட்டுட்டு நாகலிங்க பூன்னு இருக்குது. நாகலிங்க பூவை பறித்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அபிஷேக பாலில் நாகலிங்க பூவில் மூணு பூவில் ஒரு பூவையும் வில்வத்தையும் அரைச்சி கலக்கி அந்த லேடி இங்கே குடிச்சிடணும். பாக்கி ரெண்டு ஆற்று கொண்டு போயிடணும். ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் அங்கே சாப்பிடணும். அடுத்த வருஷம் குழந்தையோடு வந்துடுவான். 20 வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடச்சிருக்கு.
சுவாமியை சேவிச்சுட்டு அங்கிருந்து தென்மலை திரிபுரநாதேஸ்வரர் கோயில், Thiripuranathar, அம்பாள் வந்து Sivaparipoorani, ஸ்தல விருட்சம் வில்வ மரம். இந்த டெம்பிள் வந்து ஏர் எலிமெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணுது. திருக்காளஹஸ்தி வாயு வந்து குறிக்கிற ஸ்தலம் இல்லையா? அந்த மாதிரி இங்கே தென்பாண்டி நாட்டு ஸ்தலத்தில் திரிபுரநாதேஸ்வரர் கோயில் வாயுவை குறிக்கிறதான வாயு ஸ்தலம். இங்கு வந்து வழிபட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் மற்றும் காளஹஸ்தி மாதிரியே சர்ப்பதோஷம் நீங்கும், எதிரிகளோட பலம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்மலையிலேருந்து நெக்ஸ்ட்டு கிளம்பி மத்தியஸ்தநாதர் தாருகாபுரம். இந்த கோயில் வந்து வாட்டர் எலிமெண்ட், நீரை குறிக்கும் அம்சமாக அமைஞ்சிருக்கு. இங்கே எப்படி திருச்சி திருவானைக்காவல் வந்து பஞ்சபூத ஸ்தலத்தில் நீரை குறிக்குதோ அதே மாதிரி தென்பாண்டி ஸ்தலத்தில் தாருகாபுரத்தில் இருக்கிற மத்தியஸ்தநாதர் டெம்பிள் வாட்டர் எலிமெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கு. சுவாமி மூலவர் பேர் வந்து ஸ்ரீ மத்தியஸ்தநாதர், அம்பாள் அகிலாண்டேஸ்வரி, ஸ்தல விருட்சம் வந்து மாமரம்.
அதனால் அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு நம்ம குடும்பத்தில் சண்டை பிரச்சனைகள், இந்த சொத்து சம்மந்தமான வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாலே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் இந்த கோர்ட்டு வழக்கு இதில் கிடக்கு, நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, இங்கே வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்து வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாலே இந்த கோர்ட்டு வழக்குலாம் எல்லாம் வெற்றியாகும்.
அடுத்து மத்தியஸ்தநாதர் டெம்பிள்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் டிரைவ்லேயே இருக்கார் அர்த்தநாரீஸ்வரர். வாசுதேவநல்லூரில் பிரிகு முனிவருக்கு சக்தி இல்லையேல் சிவமில்லை, சிவனும் சக்தியும் ஒன்றே அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் அந்த கான்செப்டை சொல்கிற மாதிரி அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்குறார். இந்த ஸ்தலத்தோட விசேஷம் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்க வந்து பிரிந்த தம்பதியினர் இருந்தாங்கன்னா இங்கே வந்து அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணால் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் வந்து நீங்கி நல்ல ஒத்துமையோடு வாழ்வாங்க அப்படின்னு நம்புகிறாங்க பக்தர்கள். மேலும் இப்போ கல்யாணம் பார்த்துட்ருக்காங்க, அது தள்ளி போகுது, இல்லை ஏதோ ஒரு ரீசன்னால் டிலே ஆகுது அப்படின்னா இங்கே வந்து விளக்கு போட்டு அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணால் தொடர்ந்து சில வாரங்கள் எல்லாமே கைகூடி வரும், திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. இது ஒரு ஐதீகம். ஸோ சிந்தாமணி நாத சுவாமியை தரிசனம் பண்ணி Srivilliputhur திருப்பி வந்துட்டோம். ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் திருப்பி கிளம்பி அடுத்த 2 Panchabhoothasthalam மற்றும் கழுகுமலை முருகன் கோயிலுக்கு ஈவினிங் ஸ்ட்ரெச் போனோம். ஸோ இதில் என்ன விசேஷம்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றி எல்லாமே பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் 25 கிலோமீட்டர்ஸ் அடுத்தடுத்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 minutes to 30 minutes டிரைவில் போகிறதுனால கழுகுமலை முருகன் எல்லாமே ஒரே நாளில் ரொம்ப லெஷர்லியாக தரிசிக்க முடிஞ்சுது. எந்த ஹரிபரியும் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக எல்லா கோயிலையுமே நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது.